வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
குரோதி வருடம் சித்திரை பத்தொன்பதாம் நாள், மே மாதம் வியாழக்கிழமை, இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நவமி இன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலை இன்று நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு நண்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சோளம் தெற்கு, பரிகாரம் தைலம். மேசலக்கணம் இருப்பு ஒன்று நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு வினாடி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். கரணன் மூன்று முதல் நான்கு முப்பது வரை அதிகாலை. திதி இன்று அதிகாலை ஒன்று ஒன்பது வரை அஷ்டமி, பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை பன்னிரண்டு இருபத்தெட்டு வரை திருவோணம், பின்பு இரவு பதினொன்று மூணு வரை அவிட்டம், பின்பு சதயம். நாமயோகம் இன்று பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி மூணு வரை சுப்பிரம், பின்பு பிரமயம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று ஒன்பது வரை கௌளவம், பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு மூணு வரை தைத்துளம், பின்பு இரவு பத்து ஐம்பத்தேழு வரை கரசு, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தெட்டு வரை சித்த யோகம், பின்பு அதிகாலை ஐந்து ஐம்பத்தாறு வரை மரண யோகம், பின்பு இரவு பதினொன்று மூணு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் மிருக சீரிசியம் மற்றும் திருவாதிரை இரண்டு நட்சத்திரங்களுக்கு இன்றைய சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் பொறுமை உண்டாகும், ரிஷபம் அனுகூலமான செய்தி காணும், மிதுனம் பாசம் கிடைக்கும், கடகம் உயர்வு உண்டாகும், சிம்மம் போட்டி நிலவும், கன்னி நன்மை உண்டாகும், துலாம் முயற்சி திருவினையாக்கும், விருச்சிகம் சுகம் காணும், தனுசு ஆசை உண்டாகும், மகரம் வரவு காணும், கும்பம் அமைதி உண்டாகும், மீனம் வெற்றி அடைவீர்கள். இன்றைக்கான ஒரு எழுச்சி வாக்கியம்: வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார், நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். இனி இன்றைக்கான ராசி பலன்களை சற்று விரிவாக பார்ப்போம். மேசராசி நேயர்களே, பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உயர் அதிகாரிகள் இடத்தில் நெருக்கம் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். பொறுமை வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். இன்றைய நட்சத்திர பலன்: அஸ்வினி அனுபவ அறிவு வெளிப்படும், பரணி செல்வாக்கு மேம்படும், கிருத்திகை நம்பிக்கை பிறக்கும்.
ரிஷபராசி நேயர்களே, செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். அனுகூலம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நட்சத்திரம் துரிதம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிருக சிரிசியம் மிருக சிரிசியம் நட்சத்திரம் செல்வாக்கு அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகளால் கடன்கள் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களிடத்தில் பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். அலுவலக பணிகளில் பொறுப்பு மேம்படும். பங்குதாரர்களின் வழியில் சில விரயங்கள் உண்டாகும். அன்பு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருக சீரிஷம் பொறுமை வேண்டிய நாள். திருவாதிரை சிந்தித்து செயல்படவும். புனர்பூசம் விரயங்கள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் நலத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். எதிலும் முன்கோபம் இன்றி செயல்படவும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். உத்தியோகத்தில் கேலி பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் நெருக்கடியான நாள். பூசம் கனிவு வேண்டும். ஆயில்யம் விவேகத்துடன் செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, சிக்கலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உடல் தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். பலம் மற்றும் பல வீனங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் கவனம் வேண்டும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் அனுபவமான நாள். கன்னி ராசி நேயர்களே, சில விஷயங்களில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். உத்திரம் பொறுமை கடைபிடிக்கவும். அஸ்தம் மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை வாய்ப்பு கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உடன் இருப்பவர்களின் சுயரூபங்களை அறிவீர்கள். கலை பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பழைய வேலை வேலையாட்களை மாற்றுவது குறித்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும் முயற்சி மேம்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை கருத்து வேறுபாடுகள் விலகும். சுவாதி ஆர்வம் ஏற்படும். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சிக ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் புரிதல் உண்டாகும். வாடிக்கையாளர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் தடைகள் விலகும். அனுசம் விட்டு கொடுத்து செல்லவும். கேட்டை விவாதங்களை தவிர்க்கவும். தனுசு ராசி நேயர்களை, திட்டமிட்ட பணிகளில் உள்ள தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். வியாபாரத்தில் இருந்து வந்த மகத்தன்மை குறையும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆசைகள் மேம்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் வெற்றிகரமான நாள். பூராடம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திராடம் ஒத்துழைப்பு ஏற்படும். மகர ராசி நேயர்களே, கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். உத்திராடம் தெளிவு பிறக்கும். திருவோணம் சங்கடங்கள் மறையும். அவிட்டம் அறிமுகம் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உங்களை பற்றிய விமர்சனங்கள் பேச்சுகள் தோன்றி மறையும். சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறதியால் சில பிரச்சனைகள் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் செலவுகள் ஏற்படும். சதயம் அனுபவம் கிடைக்கும். புரட்டாதி குழப்பம் நீங்கும். மீனராசி நேயர்களே, குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். விமர்சன பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். பழைய சிக்கல்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். மற்றவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிலும் விவேகத்தை கடைபிடிப்பது நல்லது. வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி கவலைகள் மறையும். உத்திராடதி முடிவு கிடைக்கும். ரேவதி விவேகம் வேண்டும்.
அன்பு நேயர்களே, இது போன்ற ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.